கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் பிரான்சிஸ். இவருடைய காலம் 1181ஆம் ஆண்டு முதல் 1226ஆம் ஆண்டு முடிய. இவருடைய நாடு இத்தாலி, இவருடைய தரிசன பூமி இத்தாலி. ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தார் பிரான்சிஸ் அசிசி. தந்தை மாபெரும் வியாபாரி. தன் சொத்துக்கள் அனைத்தையும் அனுபவிக்க பிரான்சிஸை பழக்கப்படுத்தினார். ஆனால் இவரின் எண்ணங்களோ இறை சிந்தையிலும் தவ வாழ்விலுமே நிலைத்து நின்றது. ஒரு சமயம் பயணம் செய்து கொண்டிருந்த போது தொழு நோயாளி ஒருவன் அவரிடத்தில் பிச்சை கேட்டு வந்தான். நோயை கண்டு இவர் பயந்ததால் அவனை விட்டு விரைவாக கடந்தார். அதனால் மனதில் அமைதியில்லாமல் காணப்பட்டார். உள்ளத்தில் உறுத்தப்பட்ட இவர் அந்த தொழு நோயாளியை நோக்கி திரும்பி வந்து தன்னிடமிருந்த பணத்தை கொடுத்து அவனை கட்டி தழுவி அவன் கரங்களை முத்தமிட்டார். இச்சம்பவத்தின் மூலம் அவர் சுயநலத்தை விட்டு இறைச்சிந்தையுடன் வாழ ஆரம்பித்தார். சிறிய சகோதரர்கள் என்று இவர் ஆரம்பித்த துறவற சபை 10 ஆண்டுகளில் 5000 பேரை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. துறவிகளில் தன்னை மிகவும் கடையவராகவும் மதித்து வாழ ஆரம்பித்தார். கடவுளின் சிருஷ்டிகள் அனைத்தையும் நேசித்து அவைகளை தன் சகோதர சகோதரிகள் என அழைத்தார். ஒரு முறை தன் நண்பர் லியோ அவர்களிடம் நாம் போதிக்கச் செல்வோம் என்று கூறி புறப்பட்டார். இருவரும் நகர தெருக்களில் தலைகளை தாழ்த்தி அடக்க ஒடுக்கமாக சுற்றி அலைந்து இல்லம் திரும்பினார். போதிக்காமல் வந்துவிட்டோமே என்றார் லியோ. ஏற்கனவே போதித்து விட்டோம், உமக்கு ஞாபகம் இல்லையா என்றார். ஜெபம், தூய்மை, அடக்கம், ஒடுக்கம், இறையெண்ணம் கொண்டு வாழுதல் அதுவே சிறந்த போதனை என்றார் பிரான்சிஸ். தன் வாழ்நாள் முழுவதும் எளிமையும் இனிமையுமாக வாழ்ந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை தம் பக்கம் ஈர்த்த இவர் 44 வயது வரையே உயிர் வாழ்ந்தார். அன்பானவர்களே, வார்த்தைகளை விட சத்தமாக பேசுவது செயல்கள்தான் என்பதை உணர்ந்து நேர்மையான செயல்களை செய்கிறீரா?
பாவத்தின் வேரை அகற்றாத வரை வாழ்வில் சமாதானம் என்பது எட்டாத கனியாகத்தான் இருக்கும். அன்பானவர்களே, இந்த பிரான்சிஸ் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் அவர் இயேசுவின் அன்பை தன் வாழ்வில் ருசித்த போது கர்த்தரின் பணிக்கென்று தன்னை அர்ப்பணித்தார். இவர் சொல்லுவதை விட எல்லாவற்றையும் செயலில் காட்டுவதுதான், நம்முடைய வாழ்வில் முறையில் வெளிப்படுத்துவதுதான் கிறிஸ்துவை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை இவர் அதிகமாக உணர்த்தினார். ஆம், இவர் ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஒரு முறை இவர் சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று அந்த பட்டணத்தின் வீதிகளிலே புறப்பட்டு சென்றார். இவரும் இவருடைய நண்பர்களும் புறப்பட்டு யாருக்கும் சுவிசேஷம் சொல்லாமல் அப்படியே உலாவி விட்டு திரும்பினார். நண்பர் கேட்டார், நாம் சுவிசேஷம் எங்கே சொல்லியிருக்கிறோம் என்று. அப்பொழுது அவர் சொன்னார், நாம் அடக்கமாக ஒடுக்கமாக நாம் இந்த வீதிகளில் நடந்து சென்று நம்முடைய செயல்களிலே கிரியைகளிலே கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். நம்மை பார்த்தவர்கள் இயேசுவை அறிந்திருப்பார்கள் என்று செய்கைகள் மூலமாக இயேசுவை இந்த உலகுக்கு வெளிப்படுத்திய இவருடைய செயல் ஆச்சரியமானவை. ஆம், கிறிஸ்துவும் அதுவே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் சத்தமாக இயேசுவை போதிப்பதை விட நம்முடைய வாழ்க்கை முறையில் வெளிப்படுத்துவது அதைவிட சத்தமாக ஜனங்களுடைய இருதயங்களிலே ஆழமாக இயேசுவை பதித்துவிடும். இதுதான் உண்மை. ஆகவே நாம் வாழ்வில் கிறிஸ்துவை காட்டுவோம். கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 சாமுவேல் 20, 21 அதிகாரங்கள், எரேமியா 24ஆம் அதிகாரம், ரோமர் 12ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.